ICC champions கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதிய இறுதிப் போட்டியை சென்னை மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைகளில் கண்டு ரசித்த ரசிகர்கள் இந்தியாவின் வெற்றி ஆட்டத்தை பாட்டத்துடன் கொண்டாடி தீர்த்தனர். துபாயில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதின. இந்நிலையில் இந்த போட்டியை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் சென்னையில் மெரினா கடற்கரை மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரை ஆகிய இடங்களில் திரையிடப்பட்டது. இதனையடுத்து சென்னை மெரினா கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களது குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் குவிந்து போட்டியை கண்டு ரசித்தனர். தொடர்ந்து 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியதை கடற்கரையில் குவிந்திருந்த ரசிகர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
இந்தியா வின்னுங்க மொத்தம். இன்னமும் அந்த ஃபிட்னஸ் வச்சிருக்காரு. என்ன ஸ்பீடு! கண்டிப்பா அந்த கேம் அவேர்னஸ், அந்த ஸ்கொயர் ஆஃப் the wicket வந்து ரொம்ப பெரிய பவுண்டரி. அவர் இருப்பாரு, அவர் பத்தி இருப்பாரு. அந்த கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஹோல் டோர்னமெண்ட் பாத்தீங்கன்னா இந்தியன் டீம் நிறைய பேச்சுகள் இருந்துச்சு. நம்ம எங்க ஆடுறோம், எந்த பகுதியில் ஆடுறோம், ஆனா எப்படி ஆடுறோம் தான் இம்பார்ட்டன்ட் முக்கியம். அதை சிறப்பா செஞ்சிருக்காங்க இந்தியன் அணி. 96% வெற்றி கணிப்பு. 18 பந்துகள் 12 ரன்கள் மட்டுமே வேணும்.
அபார வெற்றியை பெற்றுள்ளது.
டீமா ஆடி இருக்காங்க ROHIT SHARMA.
தொடக்கத்தில் இன்று மதியம் பிற்பகல் 2 மணி போது New Zealand டாஸை
ரெண்டாவது CHAMPIONS TROPHY win for three people. 2013ல ஜெயிக்கிறப்போ
ICC champions trophy கோப்பையை மூன்றாவது முறையாக இந்திய அணி வென்ற நிலையில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கோப்பையை கைப்பற்றி அசத்தியுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக ரசிகர்கள் தெரிவித்தனர்.
சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ROHIT கேப்டன்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தோனிக்கு அப்புறம் ரெண்டாவது தடவை ஃபைனல் வந்து, மூணாவது தடவை நாலாவது தடவை ஃபைனல் வந்து ஜெயிச்சிருக்காரு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னமும் அந்த சின்ன குழந்தை போல ஒரு சந்தோஷம் VIRAT KOHLI முகத்துல.
அருமையான வெற்றி. 23ல விட்டதை 25ல புடிச்சிட்டோம். அருமையான வெற்றி. இந்தியா தான் எப்பவுமே டாப்பு. இந்தியா.
இது இந்தியா வின் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா இது வேர்ல்டு கப்பு நம்ம வின் பண்ண அந்த இதில் தான் இந்த மெரினாவில் இப்போ அது ஏற்படுத்தியிருக்காங்க. இது ரொம்ப நல்லதாக தான் இருந்தது.
இதேபோல் பெசன்ட் நகர் கடற்கரையில் குவிந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களது குடும்பத்தினருடன் இறுதிப் போட்டியை கண்டு ரசித்து வெற்றியை கொண்டாடி தீர்த்தனர்.
மிகப்பெரிய நிறைய பேருக்கு நீங்க வந்து அதுக்கு thanks சொல்லலாம். மொத்தம் NCA அதுக்கு வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். டொமஸ்டிக் கிரிக்கெட்டுக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். மின்னல் வேகத்துல போச்சு. நேதன் ஸ்மித் இருந்தாருங்க. நாலாவது ICC trophy for Rohit Sharma.
இந்தியாவின் வெற்றி மிகுந்த மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் இந்த ஞாயிறு விடுமுறை எங்களுக்கு சிறப்பான விடுமுறை எனவும் மகிழ்ச்சி பொங்க தெரிவித்தனர்.
இந்தியா ஃபைனலில் ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 2013க்கு அப்புறம் வந்து இந்த வருஷம் கழிச்சு ஜெயிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா. அது வந்து இப்போ பெசன்ட் பீச்சில் வந்து மெரினா பீச்லேயும் வந்து போடுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள்.
சூப்பரா இருந்துச்சு. ப்ரெஷரே இல்லாம செம்மையா பார்த்த மாதிரி இருந்தது. கூலா காமான மேட்சா இருந்துச்சு. ஃபுல் எக்ஸைட்மெண்ட்டோட பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் அந்த லாஸ்ட் ஓவர்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. ஜட்டுவோட அந்த கடைசி ஃபோருக்கு அப்புறம் அந்த எக்ஸைட்மெண்ட் ஹோல், அதுவும் இந்த பீச்ல இவ்வளோ க்ரௌடோட பார்த்தது வந்து செம்ம ஹாப்பியா இருந்துச்சு. வின்னிங் மொமெண்ட் எக்ஸ்பிரஸே பண்ண முடியல, ஏதோ நாங்களே ஜெயிச்ச மாதிரி இருந்தது. பிளேயர்ஸ் எல்லாமே வேற லெவல் சூப்பர்.
இன்னைக்கு செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்தாலும் இங்கே செம்மையாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. லைக் ஃபுல் க்ரௌடோட பார்த்தது பயங்கரமாக இருந்துச்சு இன்னைக்கு. அதுவும் ஃபைனல்ஸ் சொல்லவே வேணாம், எல்லாருமே பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. All-round team performance.
ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அந்த ஃபீல் வந்துட்டு எங்களுக்கு கொடுத்துச்சு. ஸ்டேடியமில் இல்லைன்னா கூட அந்த ஒரு எனர்ஜி எங்களால் இங்கே ஃபீல் பண்ண முடிஞ்சுது. And match was amazing from the beginning till the end.